Bismillah Arabic Academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள், பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மோடி தான் அடுத்த பிரதமர், நானூத்தி முப்பது இடங்கள்ல மோடி ஜெயிக்க போறாரு அப்படின்னு சொல்லி சைனா வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு தகவலால இன்னைக்கு ஒரே நைட்ல, ஓவர் நைட்ல கருத்து கணிப்புகள் பெரிய கலவரமா மாறி போய் நிக்குது. இது மட்டும் இல்லாம இது ஒட்டுமொத்த இந்தியாவுல ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கக்கூடிய இந்தியாவுல எழுநூறு இடங்கள்ல பாஜக ஜெயிக்க போறாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் வந்திருக்குது.
வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னார். அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மைதான் நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச பொருள வாங்க.
ஆமா, இது எதுவுமே நம்புற மாதிரி இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா சங்கிகள் அவங்களுடைய வாட்ஸ்அப் உலகத்துல இதை பயங்கரமா பரப்பிட்டு இருக்கிறாங்க. நேத்து தான் பார்த்தோம், பாஜகவுடைய அந்த கோடி மீடியா BJP வந்து நாங்க முன்னூத்தி ஐம்பது இடத்துல, முன்னூத்தி அறுபது இடத்துல, முன்னூத்தி எழுபது இடத்துல ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லி நேத்து தான் கோடி மீடியாக்கள் அப்படி கருத்து கணிப்பை திணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா சங்கிகள் அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பாஜக நானூத்தி முப்பது இடங்கள்ல ஜெயிக்க போறாங்க, அதுவும் இந்த செய்தியை சைனாவே இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியை கிளப்பி விட்டுருக்காங்க. சங்கிகளோட இந்த சைனா மேட்ரு என்ன அப்படின்னா, ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி ஒன்னை வந்து பெரிய அளவுல பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதாவது சைனாவுடைய அதிகாரப்பூர்வ நாள் நாளிதழா இருக்கக்கூடிய Global Times அவங்க வந்து ஒரு செய்தி ஒண்ணு வெளியிட்டு இருக்கிறாங்களாம். அந்த செய்தியில வந்து மோடி தான் மூன்றாவது முறையா இந்தியாவில பிரதமரா வரப்போறாரு, அதுவும் சாதாரண வெற்றியில நானூத்தி முப்பது இடங்கள்ல வெற்றி பெற்று ஒரு பிரம்மாண்ட வெற்றி அடைய போறாரு அப்படின்னு சொல்லி Global Times ஒரு செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் பேப்பரோடைய துண்டு சீட்டை வெளியிட்டு இருக்கிறாங்க. இதுல வெறும் ஒரு வாய் வழியா நானூத்தி முப்பது சீட்டு அப்படின்னு மட்டும் அந்த செய்தியில விட்டுறல, அதுல எக்ஸ்பிளைனுமே கொடுக்குறாங்க. எப்படின்னா மாநிலங்கள் வாரியா எண்பத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசல எண்பது இடங்கள்ல BJP ஜெயிப்பாங்க, நாற்பத்தெட்டு தொகுதிகள் இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில நாற்பத்தஞ்சு இடங்கள்ல BJP ஜெயிப்பாங்க, கர்நாடகால இவ்வளவு ஜெயிப்பாங்க, உத்தரகாண்ட்ல இவ்வளோ, அசாம்ல இவ்வளோ, மணிப்பூர்ல இவ்வளோன்னு சொல்லி எல்லாமே லிஸ்ட் போட்டு கடைசியா கேரளாவுல ரெண்டு தொகுதியில BJP ஜெயிச்சிருவாங்களாம், தமிழ்நாட்டுல அஞ்சு இடங்கள்ல BJP ஜெயிச்சிருவாங்களாம். இப்படி அந்த செய்தி சொல்லுது. இப்போ Global Times சைனாவுடைய ஒரு பெரிய ஊடகம், Global Times இப்படி ஒரு செய்தி சொல்லியிருக்காங்கன்னும் போது கூட எனக்கு சந்தேகம் வரல. ஆனா தமிழ்நாட்டுல போய் அஞ்சு இடம் ஜெயிப்பாங்கன்னு சொன்னாங்க பாருங்க, அங்கதான் எனக்கு சந்தேகமா வந்துச்சு.
என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சிருப்பேன்.
ஆனா சந்திரபாபு நாயுடு திருப்பதியில லட்டுக்கு பதிலா ஜிலேபிய விட்டார்னு உட்டியடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா.
சரி, சங்கிகள் பரப்பக்கூடிய இந்த செய்தியோட உண்மைத்தன்மை என்ன, உண்மையால அப்படி ஏதாவது ஒரு செய்தி இருந்துச்சா அப்படின்னு சொல்லி போய் நம்ம தேடி போய் பார்த்தோம்னா Global Times அப்படி ஒரு செய்தியை அவங்க வெளியிடல. ஆனா இதுக்கு ரிலேட்டடா Global Times ஒரு செய்தியை ஒண்ணு வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, அங்க இருக்கக்கூடிய அகாடமி ஆஃப் சோசியல் சயின்ஸ் அப்படின்ற அமைப்பை சேர்ந்த ஹூ ஷியாங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவரு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அந்த கருத்து கூட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய சீன எல்லையை பத்தி பேசுறாரு. INDIA சைனா எல்லையை பத்தி பேசும்போது இந்திய சைனா எல்லையோட விஷயத்துல மோடி வந்து ரொம்ப சுமூகமான நிலைப்பாட்டுல இருக்கிறாரு, ரொம்ப அமைதியான நிலைப்பாட்டுல மோடி இருக்கிறாரு. ஆனா இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர் வந்து ரொம்ப கடும்போக்கு மனநிலையில இருக்கிறாரு. ஆஹ் இந்தியாவுல வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அங்க இருக்கக்கூடிய BJP கட்சி அவங்க நானூத்தி முப்பது இடங்கள்ல ஜெயிக்கணும்னு சொல்லி ஒரு குறிக்கோளோட இருக்கிறாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக சைனாவோட ஒரு சுமூக மனநிலையில நாங்க இருக்கோம் அப்படின்றத காட்டுறதுக்காக தான் மோடி வந்து இப்படி அமைதியா செயல்படுகிறாரு. இப்படி அமைதியா செயல்படுறதுக்கு காரணம் அவங்க நானூத்தி முப்பது இடம் டார்கெட் வச்சிருக்காங்க, அதுக்காக தான் மோடி இப்படி செயல்படுறாருன்னு சொல்லி BJP இப்படி ஒரு டார்கெட் வச்சிருக்காங்கன்னு தான் சொன்னாரே தவிர BJP இப்படி ஒரு நானூத்தி முப்பது இடங்கள்ல ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லல. BJP நானூத்தி முப்பது இடங்கள்ல ஜெயிக்கும், மூன்றாவது முறை தான் மோடி பிரதமர் ஆவாருன்னு சொல்லி Global Times அப்படி ஒரு செய்தி போடவே இல்லை. இது முழுக்க முழுக்க சங்கிகள் பரப்பக்கூடிய வதந்தி எடுத்த வாந்தி.
உனக்கெல்லாம் ஒரு பட்டம், மெய் மெய்ய பணம், பொய் பொய்ய பண்ண மாத்தீங்களா?
இப்படி ஆளாளுக்கு பொய்களை பரப்பி சைனா வந்து நானூத்தி முப்பது இடங்கள்ல BJP ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லி சைனா சொன்ன மாதிரி ஒரு பொய் செய்தியை பரப்புறாங்க. நேத்து தான் கோடி மீடியாக்கள் BJP வந்து முன்னூத்தி அறுபது இடம் முன்னூத்தி ஐம்பது சொல்லி இப்படி ஆளாளுக்கு வதந்திகளையும் பொய்களையும் அடிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்களே. இந்த நேரத்துல தான் ஆம் ஆத்மியோட எம்பியா இருக்கக்கூடிய சஞ்சய் சிங் ஒரு தரமான சம்பவம் ஒண்ணு பண்ணியிருக்கிறாரு. இருக்கக்கூடிய கோடி மீடியாக்கள் எல்லாம் பார்த்தா ஒரு ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஏன்பா கோடி மீடியாக்களே, ஏன்பா இப்படி இந்த பொழப்பு உங்களுக்கு? எதுக்கு பாஜக முன்னூத்தி அறுபது இடம் முன்னூத்தி ஐம்பது இடம் ஏன் அப்படி சில்லறத்தனமா சொல்றீங்க? சொல்லுங்க, பெருசா சொல்லுங்க. பாஜக எழுநூறு இடங்களை ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லுங்க. ஒட்டு மொத்தத்துல ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதி தான். ஆனா பாஜக எழுநூறு இடங்களை ஜெயிக்க போறாங்க. எப்படி எழுநூறு இடங்களை ஜெயிப்பாங்க தெரியுமா? இந்தியால அவங்களால இருநூறு இடங்களுக்கு மேல ஜெயிக்க முடியாது. இந்தியால இருநூறு தான். பாகிஸ்தான்ல ஒரு நூறு இடங்கள்ல ஜெயிச்சிருவாங்க. அந்த பக்கம் பங்களாதேஷ்ல ஒரு எழுபது இடங்கள்ல ஜெயிச்சிருவாங்க. இந்த பக்கம் ஸ்ரீலங்கால ஒரு ஐம்பது இடங்கள்ல ஜெயிச்சிருவாங்க. அந்த பக்கம் ஈரான்ல ஒரு முப்பது இடங்கள்ல ஜெயிப்பாங்க. இந்த பக்கம் இந்தோனேஷியால ஒரு நாற்பது இடங்கள்ல ஜெயிச்சிருவாங்க. ஒட்டு மொத்தத்துல BJP எழுநூறு இடங்கள்ல ஜெயிக்க போறாங்கப்பா அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லி இந்த சங்கி மீடியாக்கள், இந்த கோடி மீடியாக்களை பத்தி மக்களிடத்துல ஒரு தெளிவான, இவங்க எந்த அளவுக்கு பொய்களை பரப்புறாங்கன்றத ஒரு தெளிவான ஒரு புரிதலை ஏற்படுத்தி சும்மா செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு பதில சொல்லியிருக்கிறாரு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இந்த சஞ்சய் சிங்கை தான் பாஜக என்ன செஞ்சாங்கன்னா இடியை வச்சு கைது செஞ்சு பல காலமா ஒரு ஜெயிலில் வச்சிருந்தாங்க. அப்புறம் அவர் மேல எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லி சமீபத்துல தான் ரிலீஸ் ஆகி வெளில வந்தாரு. வெளியில வந்ததுல இருந்தே தொடர்ந்து பாஜக சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. சரி, இப்போ சங்கிகள் பரப்பக்கூடிய அடுத்த ஒரு போலி செய்தி, ஒரு பொய் செய்தியை பத்தி பார்ப்போம். இப்ப நம்ம மோடிஜி வந்து தியானம் இருக்கிறதுக்காக கன்னியாகுமரி வந்தார் இல்லையா, அந்த டைம்ல இங்க இருக்கக்கூடிய சங்கிகளால ஒரு செய்தியை பெரிய அளவுல பரப்பிட்டு இருந்தாங்க. அது என்னன்னா, திருநெல்வேலியில நயினார் குளம்னு சொல்லி ஒரு குளம் ஒண்ணு இருக்குது. அந்த குளத்துல பாத்தீங்கன்னா திடீர்னு நானூறு தாமரைகள் திடீர்னு மலர்ந்து நிக்குது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இது கடவுளுடைய ஒரு சித்தம் இல்லையா? மோடிஜி தமிழ்நாடு வரக்கூடிய நேரத்துல திடீர்னு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு குளத்துல நானூறு தாமரைகள் மலருதுன்னா அப்போ இது மூலியமா அது பகவான் என்ன நமக்கு சொல்றாரு அப்படின்னா, மோடிஜி நானூறு இடங்களை ஜெயிக்க போறாருன்னு சொல்லி பகவான் நமக்கு சிக்னல் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி சங்கிகள் ஒரு செய்தியை பெரிய அளவுல பயங்கரமா ஷேர் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏண்டா நம்ம பிராக்டிக்கலா பார்த்தா கூட ஒருவேளை திருநெல்வேலி நயினார் குளத்துல அப்படி தாமரை மலர்ந்திருந்தா கூட அங்க தாமரை மலர்றதுக்கும் மோடிஜி நானூறு இடங்கள் ஆட்சி புரியுறதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இதுக்கே ஃபர்ஸ்ட் லிங்க் இல்ல. சரி, ஓகே, உண்மையில திருநெல்வேலி நயினார் குளத்துல அப்படி தாமரை மலர்ந்துச்சா அப்படின்னு சொல்லி சங்கிகள் பரப்பக்கூடிய அந்த போட்டோ இருக்குல்ல, அந்த போட்டோவை Fact Check பண்ணி பார்த்தோம். Fact Check பண்ணி பார்த்ததுல அந்த நியூஸ் தமிழ்நாட்டில் நடந்தது கிடையாது, புனேவுல நடந்தது. புனேவுல கூட இப்ப நடக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல புனேல எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி வாட்ஸ் ஹார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒருத்தவங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இந்த பதிவை போட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அந்த போட்டோ இன்னும் கூடுதலா நம்ம Fact Check பண்ணி பார்க்கும்போது இந்த போட்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தே இந்த போட்டோ இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐஸ்டாக் வெப்சைட்ல போய் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த போட்டோ இருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல இருக்கக்கூடிய பழைய போட்டோவையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருக்கக்கூடிய பழைய போட்டோவையும் எங்கேயோ வந்து காப்பி பேஸ்ட் அடிச்சு திருடி எடுத்துட்டு வந்துட்டு அந்த போட்டோ வச்சு தமிழ்நாட்டுல வந்து நானூறு தாமரை மலர்ந்துச்சு, அப்ப இது மூலியமா மோடிஜி பிரதமர் ஆக போறாருன்னு சொல்லி இப்படி உலகமாக உருட்ட உருட்டிட்டு இருக்கிறாங்க. வதந்திகள் இதோட நிக்குதானா? அதான் இல்ல. அடுத்து கடைசியா ஒரு வதந்தி, அது இன்னும் ஒரு உச்சபட்ச வதந்தியே இன்னைக்கு நாடு முழுக்க இதை பரப்பிட்டு இருக்கிறாங்க. பாஜகவுடைய ஆதரவாளர்கள் பல பேருமே ஒரு வீடியோ ஒண்ணு பரப்புறாங்க. அந்த வீடியோல வந்து ஒரு குடும்பத்தை சேர்ந்த நபர்களை வந்து ஒரு நாற்பது ஐம்பது பேர் வந்து கடுமையா அடிச்சு தாக்குறாங்க. கல்லால் அடிக்கிறாங்க, கட்டையை போய் எதெல்லாம் கையில கிடைக்குதோ எடுத்து அந்த மண்டையை கிண்டையா விட்டு உடச்சிட்டு கிடக்குறானுங்க. இப்படி ஒரு வீடியோ பார்க்கவே பாவமா இருக்கிற அந்த குடும்பம் அடி வாங்குறத பார்த்தோன்னே. அப்போ இந்த ஒரு வீடியோ பரப்பிட்டு இதுக்கு கேப்ஷன் என்ன எழுதுறாங்கன்னு பார்த்தோம்னா, இதுதான் இஸ்லாமிய ஜிஹாதிகளுடைய வேலை, இஸ்லாமிய ஜிஹாதிகளுடைய பயங்கரவாத வேலைகளை பார்த்தீங்களா, ஒரு இந்து குடும்பத்தை அநியாயமா போட்டு இஸ்லாமியர்கள் இந்த மாதிரி தாக்கிட்டு இருக்கிறாங்க, இந்துக்களே இப்போவாவது விழித்துக் கொள்ளுங்கள், இப்பயும் நம்ம விழிச்சுக்கலனா அடுத்த அடி வாங்குறது நம்ம தான், நம்மளையுமே இந்த இஸ்லாமிய ஜிகாதிகளை வந்து அடிக்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேப்ஷன் போட்டு இப்படி ஒரு சம்பவம் உத்தரகாண்ட்ல இந்த மாதிரி சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லி உத்தரகாண்ட் ஊர் பேரை வேற குறிப்பிடுறாங்க. உத்தரகாண்ட்ல டேராடூன் சொல்லக்கூடிய பகுதியில லோஹியா நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில இப்படி ஒரு சட்ட சம்பவம் நடந்துச்சு, இந்துக்களை முஸ்லீம்கள் போட்டு உத்தரகாண்ட்ல அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி ஒரு செய்தியை பரப்புறாங்க.
இதையுமே மானாவாரியா இருக்கக்கூடிய சங்கிகள் எல்லாம் வாட்ஸ்அப், இன்ஸ்டா எல்லா இடங்களையுமே போட்டு பரப்பிட்டு இருக்கிறானுங்க. சரி, இதுலயாச்சும் ஏதாவது உண்மை இருக்குதா அப்படின்னு சொல்லி இந்த செய்தியுமே நம்ம போய் தேடி போய் பார்க்கும்போது இதுவுமே பச்சை பொய். இந்த சம்பவம் இப்படி ஒரு சம்பவம் உத்தரகாண்ட்ல அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. இந்த வீடியோவை நம்ம கீ ஃப்ரேம் எடுத்து இதுல நம்ம Fact Check பண்ணி பார்க்கும்போது இந்த வீடியோ நடந்த சம்பவம், இந்த சம்பவம் நடந்தது உத்தரகாண்ட்ல இல்ல, இது ராஜஸ்தான்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ராஜஸ்தான்ல எங்க நடந்ததுன்னா ராஜஸ்தானுடைய முதலமைச்சருடைய முதலமைச்சர் தொகுதி சக்னேர் தொகுதி, அந்த சக்னேர் தொகுதியில தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது கூட ஒரு சொத்து தகராறு தான். அங்க இந்துவே முஸ்லீமும் போட்டு அடிக்கல, அங்க அடிச்சது அடி வாங்கினது எல்லாமே இந்துக்கள் தான். ஒரு சொத்து தகராறு, இந்த குடும்பத்துக்கும் அந்த ஊருக்காரங்களுக்கு ஏதோ சொத்து சண்டை, அதுல வாய் தகராறு ஆகி ஊர்க்காரன் போட்டு அந்த குடும்பத்தை போட்டு அடிச்சு பொழந்திருக்கானே தவிர அதுல இந்துவும் கிடையாது முஸ்லீமும் கிடையாது. அப்போ இதுல இதுல ஒண்ணு கூடுதலா பாருங்க, இந்த அந்த அடிச்சாங்கல்ல, அடிச்ச குரூப்ல ரெண்டு பேர் அந்த ஸ்பாட்ல ராஜஸ்தான் போலீஸ் அரெஸ்டும் பண்ணாங்க. சுபாஷ் சந்த் மத்ரேனான்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், நந்து கிஷோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், ரெண்டு பேரும் ஸ்பாட்ல போலீஸ் ராஜஸ்தான் போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. மீதி இருக்கக்கூடிய நபர்கள் அந்த வீடியோல தெளிவா தெரிந்த மீதி நபர்கள் உடனே ஸ்பாட்ல தலைமறைவாயிட்டாங்கன்னு சொல்லி ராஜஸ்தான் போலீஸ் வெளியிட்ட தகவல் அந்த அன்னைக்கு வந்து எல்லா பேப்பர்லயுமே, இது நடந்தது ஏப்ரல் எட்டாம் தேதி நடந்த சம்பவம், எல்லா பேப்பர்லயுமே இந்த செய்தி வந்துச்சு. அப்ப ராஜஸ்தான்ல ஒரு சொத்து தகராறுல நடந்த இந்துக்களுக்குள்ள நடந்த சண்டையை எடுத்துக்கிட்டு தான் இந்த சங்கிகள் என்ன பண்றாங்க பாருங்க, இந்துக்களை போட்டு முஸ்லீம்கள் எப்படி அநியாயம் அடிக்கிறாங்க, இதுதான் இஸ்லாமிய பயங்கரவாதம், இதுதான் இஸ்லாமிய ஜிகாதிகள் அப்படின்னு சொல்லி அபாண்டமா ஒரு பொய்யை பரப்பிட்டு திரியிறாங்க. ஆக மொத்தத்துல பொய் வதந்திகள் இதை மட்டுமே தன்னோட அரசியல் ஆயுதமா கொண்டு அலையக்கூடிய இந்த சங்கிகள் தான் சைனா வந்து செய்தி செய்தி வெளியிட்டாங்க, நானூத்தி முப்பது இடங்கள பாஜக ஜெயிச்சிருவாங்க, டைம்ஸ் ஆஃப் INDIA செய்தி வெளியிட்டாங்க முன்னூத்தி ஐம்பது இடங்களை ஜெயிச்சிருவோம், என்டிடிவி செய்தி வெளியிட்டாங்க முன்னூத்தி எண்பது இடங்களை ஜெயிச்சிருவோம்னு சொல்லி இஷ்டத்துக்கு பொய்யையும் வதந்திகளையும் வச்சு இந்த மாதிரி செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க என்னதான் மத ரீதியான வெறுப்பை கக்கி இது மாதிரியான பொய்களையும் வன்முறைகளையும் வச்சுக்கிட்டு இப்படி செய்திகளை வதந்திகளை பரப்பினாலும் இந்த வதந்திகள் எல்லாமே ஜூன் நாலாம் தேதியோட முடிஞ்சு போயிடும். ஜூன் நாலாம் தேதி மொத்த இந்திய மக்களுமே இந்த வதந்திகளுக்கும் பொய்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சே தீருவாங்க.